இந்த பதிவில் இந்த பதிவில் பாருங்க, இன்றைய பதிவில் நம்மளுக்கு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து ஜூலை பன்னெண்டு, இன்னும் ஒரு அறுபத்தஞ்சு நாள் தான் இருக்குது. அதனால் மாணவர்களின் நலனை கருதி ஏற்கனவே வந்து கணித பதிவு நிறைய போட்டிருக்கேன். நம்ம சேனல்லாம் பாருங்கள், நிறையா டிஎன்பிஎஸ்சி மேத்ஸ்ன்னு சொல்லிட்டு குரூப் ஃபோர் குரூப் டூ மேத்ஸ்லாம் போட்டிருக்கேன். அதை நீங்கள் பார்த்தாலே ஒரு இருபத்தஞ்சி கேள்வி வந்து உங்களுக்கு ஈஸியாக கவர் ஆகிடும். அடுத்தது பொதுத்தமிழ் பதிவும் போட்டிருக்கேன். ஒரு நாலு நாளைக்கு முன்னே மோனை எதுகை இயைபு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு போட்டிருந்தேன். அதுவும் நல்லா மாணவர்களுடைய அமோக வரவேற்பு பட்டு எல்லா வியூஸ் அதிகமாக போயிட்டுருக்கு. அதே போல் இந்த பதிவு இது ஒரு முக்கியமானது. பொதுத்தமிழில் டிஎன்பிஎஸ்சி பொதுத்தமிழில் இலக்கண குறிப்பு. இந்த இலக்கண குறிப்பில் மட்டும் மொத்தம் அஞ்சு கேள்வி வரும். அதில் இது முக்கியமானது. இன்னைக்கு பதிவு பார்ப்போம். அடுத்த பதிவில் இதில் ரிமைனிங் வந்து அடுத்த பதிவில் போடுறேன். இதில் பார்த்தீங்கன்னா வினைத்தொகை, ஃபஸ்ட்டு வினைத்தொகை எடுத்துங்க. வினைத்தொகை என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ இது எல்லாமே வினைத்தொகை தான். இது விளக்கம் கொடுத்துட்றேன். இங்கே பாருங்க, ஆடு கிளை. ஆடு கிளை என்ற இந்த ஒரு சொல்லுல ரெண்டு வார்த்தை இருக்குது இல்லைங்களா? ஆடு கிளை என்ற ஒரு சொல்லுல ரெண்டு வார்த்தை இருக்குது. இங்க பாருங்க, இதுல பின்னாடிக்கிற வார்த்தை வந்து பொதுவான பெயரா இருக்கும், கிளைன்றது பொதுவான பெயர் சொல். இதுல பாத்தீங்கன்னா முன்னாடிக்கிற வார்த்தை வந்து ஆடுன்றது வினையை குறிக்கும். இதுதான் வினைத்தொகை. நீங்க எப்படி கண்டுபிடிக்கணும்னா இனிமேதான் கண்டுபிடிக்கணும். வினைத்தொகை எப்படி வரும்னா, ரெண்டு சொல் இருக்கும். ரெண்டு சொல்லுல முதல் சொல், இது எழுதுனா போல இடம் இல்லை, நீங்க கொஞ்சம் கவனிச்சிங்க. முதல் சொல் வினையை குறிக்கும், அடுத்த சொல் பெயரை குறிக்கும். இப்ப கிளைன்றது பொதுவான பெயர், அதாவது பொது பெயர், அது பெயர் சொல். ஆடுன்றது வினை. நீங்க யோசிச்சு பார்க்கலாம். இந்த ஆடுன்றது வினைனா, ஒரு வினைனா முக்காலத்தை குறிக்கும். முக்காலம்னா இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். அது போல வரக்கூடிய ஒரு சொல் தான் வினையில வரும், புரியுங்களா? அப்ப ஆடு கிளை என்பது ஒரு வினைத்தொகை. இந்த கிளைன்றது பொது பெயர், ஆடுன்றது ஒரு செயல், வினையை குறிக்கும். அதே போல இங்க பாருங்க, ஊறுகாய். காய்ன்றது பொது பெயர், காய்ன்றது பெயர் சொல், ஊருன்றது வினைச்சொல். இந்த ஊருன்றது வினைன்றதுனால முக்காலத்தை குறிக்கும், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இப்போ ஆடு பார்த்தீங்கன்னா ஆடிய, ஆடுகின்ற, ஆடப்போகின்ற அப்படின்னு முக்காலத்தை குறிக்கும். ஊருனா ஊறிய, ஊறுகின்ற, ஊற இருக்கின்ற, அது மாதிரி முக்காலத்தை குறிக்கும். இங்க பாருங்க, வளர்பிறை. இந்த பிறைன்றது பெயர்ச்சொல். இந்த வளர்ன்றது வினைச்சொல். வளர்ந்த இறந்த காலம், வளரும் வ- வளர்கின்ற நிகழ்காலம், வளரும் எதிர்காலம், இது மாதிரி வர்றது இது ஒரு வினை. இந்த பனி, இந்த பனின்றது பெயர்ச்சொல் இல்லைங்களா? இந்த மூடுன்றது வினை குறிக்கும். இந்த மூடுன்றது வினையை குறிக்கும். முற்காலத்தை உணர்த்தும் பாருங்க. மூடி மூடின இப்ப மூடுகின்ற மூடப்போகின்றன வரும். செய்முறை, இந்த முறைன்றது அதே மாதிரி பெயர்ச்சொல், செய் என்றது வினைச்சொல், கதிர்ன்றது பெயர்ச்சொல், எழுன்றது வினைச்சொல். இது மாதிரி ஒரு சொல்லுல அடுத்த சொல் பெயர்ச்சொல்லாகவும் அதுக்கு முதல் சொல் வினைச்சொல்லாகவும் இருந்ததுன்னா அதுதான் வினைத்தொகை. அதுக்கு அடுத்தது இங்க பாருங்க பண்புத்தொகை. பண்புத்தொகைனா இந்த இங்க பாருங்க செங்கனி. இந்த செங்கனின்றத பிரிச்சோம்னா செம்மை பிளஸ் கனி, புரிஞ்சுங்க. அது மாதிரி பிரிக்கும் போது மை விகுதி வந்ததுன்னா அதெல்லாம் என்னது பண்புத்தொகை. இங்க பாருங்க இந்த செங்கனி எப்படி எழுதலாம்னா செம்மை சேயும் மை, செம்மை பிளஸ் கனி, புரியுங்களா? அப்படி பிரிச்சு பார்க்கணும். இந்த வார்த்தையை பிரிச்சு பார்த்தோம்னா இந்த செம்மை பிளஸ் கனி, இந்த செம்மைன்றது பண்பு, புரியுங்களா? செம்மைன்றது ஒரு குணம். அதுல நிறைய விளக்கம் இருக்குது. குணப்பெயர் பண்பு பெயர்ல நிறைய வகைகள் இருக்குது. அதெல்லாம் அடுத்த பதிவில் போடுறேன். இது பார்த்தீங்கன்னா செம்மை பிளஸ் கனி இப்படி பிரிக்கலாம். செங்கனியை செம்மை பிளஸ் கனின்னு பிரிச்சோம்னா இந்த மை விகுதி வரும். கடைசியில இந்த மை விகுதி வந்து இது பண்பை உணர்த்தும். அப்போ அது வந்து பண்பு தொகை. இங்க பாருங்க செங்கனி செம்மை பிளஸ் கனி, வன்மொழி வன்மை பிளஸ் மொழி, வன்மைன்றது பண்பு, மை விகுதி வரும். நெடுந்தேர் நெடுமை பிளஸ் தேர், அப்ப நெடுமைன்றது பண்பு, அதுல மை விகுதி வரும். பெருஞ்செல்வம் பெருமை பிளஸ் செல்வம், அந்த மை விகுதி வரும், அதுவும் பண்பு குறிக்கும். செம்பொருள் செம்மை பிளஸ் பொருள், அதுவும் வந்து மை விகுதி, செம்மைன்றது பண்பு. முதுவெயில் முதுமை பிளஸ் வெயில், முதுமைன்றதும் ஒரு பண்பு தான், மை விகுதியில வரும். அதனால இது வந்து பண்பு தொகை. இது ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது உவமைத்தொகை. இது வந்து நம்ம டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வுல இந்த உவமைத்தொகைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நிறைய டாபிக்ல வரும். இந்த இலக்கண குறிப்புல வரும் உவமைத்தொகை. அப்புறம் பார்த்தீங்கன்னா உவமையால் விளக்கப்படும் பொருள் இந்த தலைப்பிலையும் வரும். அப்ப இந்த உவமைத்தொகைன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, பொதுவா இந்த உவமைத்தொகை வந்து இந்த கவிஞர்கள், இந்த சினிமா பாடலாசிரியர், கவிஞர்கள்லாம் வந்து இதை அதிகமாக பயன்படுத்துவாங்க. அதாவது சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு பொருளை ஒரு பிரபலமான பொருளோடு ஒப்பிட்டு பேசுவாங்க. இப்போ வந்து நான் இருக்கிறேன் இல்லையா, நான் வந்து மனோகரன்றத சொன்னா சாதாரணம். இதை வந்து மனோகரன் கதிரவன் கதிரவனை போன்று ஒளிர்கிறான், சூரியனை போன்று பிரகாசிக்கிறான், அப்படி வந்து அந்த ஒரு பிரபல பிரபலமான ஒன்னோட ஒப்பிட்டு பேசுறது தான் உவமைத்தொகை. அப்போ அதுல பார்த்தீங்கன்னா போல என்ற ஒரு ஒரு சொல் மறைந்து வரும். போல என்ற ஒரு சொல் மறைந்து வரும். அதுதான் வந்து உவமைத்தொகை. இங்க பார்த்தீங்கன்னா குரங்கு மனம். குரங்கு மனம்ன்றது ஒரு உவமைத்தொகை. ஏன்னா குரங்கு என்ன பண்ணும், சும்மா இருக்காது. அதனோட கேரக்டர் என்னன்னா மரத்துக்கு மரத்துக்கு தாவும். அந்த பண்புடையதை வந்து அந்த குரங்கின் தன்மையை மனித மனத்தோடு ஒப்பிடுறாங்க. அப்ப குரங்கு போன்ற மனம். நம்ம மனித மனம் என்ன பண்ணுமா, அலைபாயும். அந்த மனித மனம் வந்து ஸ்டெடியா இருக்காது. அலைபாயிற மனத்தை வந்து எதோட ஒப்பிடுறாங்கன்னா குரங்கோட ஒப்பிடுறாங்க. குரங்கு மரத்துக்கு மரத்து தாவுன்றதுனால இது வந்து குரங்கு மனம்ன்றது வந்து உவமைத்தொகை. அடுத்தது மலர் பாதம். மலர் பாதம்னா பாதம், பாதம்ன்றது பொதுவான ஒரு இல்லையா, அந்த பாதத்தை மலரோடு ஒப்பிடுறாங்க. மலர் போன்ற பாதம், மலர் போன்ற பாதம். அடுத்துங்க பாருங்க மலர் கை. இந்த கை என்றது பொதுவானது. இந்த கையை வந்து மலரோட ஒப்பிடும்போது மலர் போன்ற கை. கயல் விழி, விழின்றது சாதாரண ஒண்ணுதான். அதை கயல்னா மீன், மீனோட ஒப்பிடுறாங்க. கயல் போன்ற விழியை உடையாள், மீன் போன்ற விழியை உடையாள் அப்படின்னா வரும். அது வந்து உவமைத்தொகை. இடி குரல், குரல்ன்றது சாதாரண தான். இப்போ என் குரல் வந்து சாதாரண குரல். இதை எப்படி ஒப்பிடலாம்னா இடி போன்ற குரல் அப்படின்னும் போது அது வந்து சிறப்பு சேர்க்கும். அப்போ அதுதான் வந்து இடி போன்ற குரல். இந்த முகம், இந்த முகம் சாதாரணது தான். ஆனா இது என்ன பண்றாங்க, மதியோட, மதினா நிலவு, மதியோட ஒப்பிடும்போது மதி போன்ற முகம். இது மாதிரி வந்தா இதெல்லாம் போன்ற போல அப்படின்னு ஒன்னோட கம்பேர் பண்ணி அதை வந்து சிறப்பாக பேசும்போது இதுதான் வந்து உவமைத்தொகை. இதுல இருந்து உருவகம் வந்து ஈஸி. இந்த உவமைத்தொகையை அப்படியே மாத்தி போட்டீங்கன்னா அதுதான் உருவகம். இப்போ பாருங்க, குரங்கு மனம்னா மனக்குரங்கு, ரைட்டுங்களா? இங்க பாருங்க, மலர் பாதம்னா பாதமலர். இங்க பாருங்க, மலர் கைனா கை மலர், கயல் விழினா விழி கயல், இடி குரல்னா குரல் இடி, மதிமுகம்னா முகமதி. இதுதான். இது வந்து நீங்க உவமைத்தொகை படிச்சுட்டுனா உருவகம் ஈஸி. இந்த உருவகத்திலிருந்து போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு குரூப் ஃபோர் கேட்டிருந்தாங்க. நான் கொஸ்டின் பேப்பர் காமிக்கிறேன் பாருங்க. இது மாதிரி புரிஞ்சுக்கிங்க. இதுதான் உவமைத்தொகை. உவமைத்தொகைனா சாதாரணமான ஒன்றை சிறப்பான ஒன்றோடு ஒப்பிடுறது. இப்போ பெண்களின் கூந்தல் பார்த்தீங்கன்னா கருப்பா இருக்கும். அது என்ன சொல்லுவாங்க புலவர்களாம் கவிஞர்களாம், கார் மேகம் போன்ற கருங்கூந்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. பிறை போன்ற நெற்றி, ம் கிளி போன்ற மூக்கு. அது மாதிரி வந்து ஒன்றை வந்து சிறப்பிப்பிக்கார இன்னொன்று புகழ்பெற்ற ஒன்று ஒப்பிட்டு பேசுறது. இங்க பார்த்தீங்கன்னா இந்த ஒரு உவமைத்தொகையை மாற்றி போட்டீங்கன்னா அதான் மனக்குரங்கு. இது திருப்பி வரும் உருவகம். இது வந்து குரங்கு மனம், இது வந்து மனக்குரங்கு. அது மாதிரி உவமைத்தொகையை திருப்பி போட்டீங்கன்னா அதுதான் வந்து உருவகம். இங்க பார்த்தீங்கன்னா அடுத்தது உம்மைத்தொகை. உம்மைத்தொகைனா இங்க பாருங்க, ஒன்றோடு ஒன்று தொடர்பு இருக்கும். இங்க பாருங்க, காய் இது கனி, காய் வந்து கனியாகுது. அடுத்து பாருங்க, தாய் தந்தை, இது மாதிரி ரிலேஷன் வேர்டா இருக்கும். இரவு பகல், ஆடு மாடு, அண்ணன் தம்பி, அப்பர் சுந்தரர், இது மாதிரி இருக்கும். பட் இதுல உம் என்ற வார்த்தை வந்து மறைந்து வரும். இங்க பாருங்க, உம் உம்மை தொகைனா இது முக்கியமானது. உம் என்ற வார்த்தை மறைந்து வரும். அப்ப காய் கனி, தாய் தந்தை, இரவு பகல், ஆடு மாடு, அண்ணன் தம்பி, அப்ப சுந்தரர், இது மாதிரி வந்தா இதெல்லாம் உம்மைத்தொகை. இந்த உம் வெளிப்படையா வந்ததுன்னா எண்ணுமை. இங்க பாருங்க, காய்கனின்றது உம்மைத்தொகை, எண்ணுமை வந்து காயும் கனியும் வெளிப்படையா வரும். அந்த உம் வந்து வெளிப்படையா வந்துன்னா அதுதான் வந்து எண்ணுமை. தாய் தந்தைனா உம்மைத்தொகை, தாயும் தந்தைனா எண்ணுமை. இரவு பகல்னா உம்மைத்தொகை, இரவும் பகலும்னா எண்ணுமை. ஆடு மாடுனா உம்மைத்தொகை, ஆடும் மாடும்னா எண்ணுமை. அண்ணன் தம்பினா உம்மைத்தொகை, அண்ணனும் தம்பியும்னா எண்ணுமை. அப்பர் சுந்தரர்னா உம்மைத்தொகை, அப்பரும் சுந்தரம்னா எண்ணுமை. இது போல இந்த உம் வந்து வெளிப்படையா வந்ததுன்னா இதெல்லாம் வந்து எண்ணுமை. உம் மறைந்து வந்ததுன்னா அது வந்து உம்மைத்தொகை. இதில் பார்த்தோம்னா இன்னைக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பார்த்துருக்கோம். இன்னும் ஒரு ஆறு இருக்கு. அதில் வந்து நான் வந்து அடுத்த பதிவில் இது போடுறேன், இதை பார்த்துக்குங்க. இது வந்து முக்கியமானது. இந்த போன குரூப் ஃபோரில் இங்கே பாருங்க, போன குரூப் ஃபோரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இங்கே பாருங்க, கேள்வி எண் எட்டு. இங்கே பாருங்க, தெரியுங்களா? இங்கே பாருங்க, கேள்வி எண் பொதுத்தமிழில் கேள்வி எண் எட்டு. இதை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இங்கே பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் வினாத்தாள், இது அசல் வினாத்தாள். இதில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, கேள்வி எண் எட்டு. இங்கே பாருங்க, ரைட் சைடில் என்ன கேட்டிருக்குனாங்கன்னா, இமிழ் இசை, இமிழ் இசை போட்டு இலக்கண குறிப்பு அறிக. ஆப்ஷன் ஏ பண்புத்தொகை, ஆப்ஷன் பி வினைத்தொகை, ஆப்ஷன் சி வினையாளனின் பெயர், ஆப்ஷன் டி வினைமுற்று. இது வந்து வினைத்தொகை தான். ஏன்னா இசைன்றது பொதுவான பெயர், இமிழ்ன்றது ஒரு வினை குறிக்கிறது. அது அடுத்தது இதே எக்ஸாம்பிள் இங்கே பாருங்க, கேள்வி எண் ஐம்பத்தி ஏழு. இங்கே பாருங்க, போன குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வினா எண் ஐம்பத்தி ஏழு என்ன கேட்டிருக்காங்கன்னா, மனக்குரங்கு என்னும் சொல்லிற்கு இலக்கண குறிப்பு தருக. ஆப்ஷன் ஏ உருவகம், ஆப்ஷன் பி வினையெச்சம், ஆப்ஷன் சி ஓமத்தொகை, ஆப்ஷன் டி உரிச்சொல் தொடர், ஆப்ஷன் டி வந்து உரிச்சொல் தொடர். இது பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ உருவகம் தான். இங்க பாருங்க, குரங்கு மனம் வந்து குரங்கு மனம் வந்து ஓமைத்தொகை, மனக்குரங்கு வந்து உருவகம். இவ்வளோ படிச்சுக்கணும். இந்த ரெண்டுலையும் எல்லா எக்ஸாம்லையும் இந்த வினைத்தொகையும் இந்த ஊமைத்தொகையும் கண்டிப்பாக இடம் வரும். அதனால போன குரூப் ஃபோரில் இந்த டைட்டில் இருந்து கேட்டிருக்காங்க, இதை பார்த்துக்குங்க. இது ரொம்ப முக்கியமான டாபிக். இது இது அடுத்த அடுத்த பதிவில் இந்த இலக்கண குறிப்பில் விரிவாக சொல்கிறேன். இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் சந்திப்போம்.